அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் பணம் பத்தும் செய்யும் என்று சொல்வார்கள். சொத்து இருந்தால் தான் சொந்த பந்தமே நம்மளை மதிக்கும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த பணம், சொத்து, தங்கம், கார், வண்டி, வாகனம் இதையெல்லாம் வச்சு தான் ஒருத்தன் பணக்காரன், அல்லது அவனை அதை வச்சு தான் அவன்கிட்ட சொந்த பந்தம், உறவுகள், நண்பர்கள் இருக்க போகுது. ஏன்னா அப்படிப்பட்ட அந்த ஒரு கலியுகத்தில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட அந்த பணம், தங்கம், சொத்து, கார், வண்டி, வாகனம் இவை எல்லாம் எப்பொழுது உங்கள் கைக்கு வரும், யாரால் வரும், எப்படி வரும், எந்த காலகட்டத்தில், எந்த நாளில் உங்களுக்கு இதெல்லாம் வாங்கக்கூடிய அடையக்கூடிய யோகங்கள் வரப்போகிறது, அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். எந்த ராசி நட்சத்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு பார்க்க போகிறோம். எந்த நாளில், எப்படி, யார் மூலமாக உங்களுக்கு ஒரு சொத்து வரும், பெரும் பணம் வரும், பெரும் லாபம் கிடைக்கும், தங்கம் வாங்குறதுக்கு யோகம் கிடைக்கும், கார் வண்டி வாகனம் வாங்குறதுக்கு யோகம் கிடைக்கும், பார்த்து விடுவோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் Rahu ketu peyarchi palangal, Guru பெயர்ச்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர்ற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில் இளம் வயதிலேயே சுக்கிர திசைன்னு ஒன்று வந்துடும். ஒரு இருபது வருஷம், கே திசை கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷம், பல பேர்த்துக்கு கம்மியாக இருக்கும், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், இல்லை மூணு வருஷம் அப்படின்னு வித்தியாச அடிப்படையில் இருக்கும். எப்படியாக இருந்தாலும் ஒரு இருபத்தேழு வயசுக்குள்ளேயே நீங்கள் இந்த சுக்கிர திசையை அனுபவிச்சிருவீங்க, ஓகேங்களா? தனுசு ராசி மூல நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு இது ஒரு நன்மை. ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் சொல்லுவாங்க. எப்படி இருந்தாலும் அந்த மூல நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கையில் கொஞ்சம் குழப்பங்கள், பயம், தயக்கம், சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அதுவும் குறிப்பாக இல்லற வாழ்க்கை, அதுவும் வேலை விஷயத்தில் ஒரு போராட்டம் இருக்கத்தான் செய்யும், சரிங்களா? ஆனால் இந்த சுக்கிர திசை என்பது அதையெல்லாம் மறக்கடிச்சு உங்களை ஒரு சுகபோக வாழ்க்கையில் வாழ வைக்கும், ஓகேங்களா? அதுலேருந்து மாற்று கருத்தும் இல்லை. ஸோ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் சுக்கிர திசை நடந்தாலும் சரி, அல்லது சூரிய புத்தி, செவ்வாய் புத்தி, ராகு புத்தி அப்படின்னு வேறு கிரகங்களுடைய திசை நடந்தாலும் சரி, அந்த திசையில் சுக்கிர புத்தி நடந்தால் கண்டிப்பாக அந்த ஒரு காலகட்டத்தில் கார், வண்டி, வாகனம், சொத்துக்கள், வீடு வாங்கிறது, திருமண வாழ்க்கை, கல்யாணம் கைகூடி வர்றது, காதல் வெற்றி அடையிறது, தங்கம் வாங்கக்கூடிய யோகம் வர்றது போன்றவெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். ஸோ சுக்கிர திசை நடந்தாலும் சரி, அல்லது சுக்கிர புத்தி நடந்தாலும் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. அது எந்த ராசியினர் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கேட்டால், அந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மீன ராசிக்காரர்கள், ரிஷபராசிக்காரர்கள் மற்றும் துலாம் ராசி மற்றும் மிதுன ராசி, இந்த நான்கு ராசிக்காரர்கள் மூலமாகவோ அல்லது இந்த நான்கு லக்னத்தில் பிறந்தவர்கள் மூலமாகவோ உங்களுக்கு இந்த கார், வண்டி, வாகனம், சொத்து, தங்கம் இதெல்லாம் வாங்குறதுக்கு அவங்க ஒரு உதவி இருக்கும். அல்லது நீங்கள் வாங்குறீங்கன்னா அதுக்கு அவங்க ஒரு காரணமாக இருப்பாங்க. அல்லது அவருடைய சொத்து, பணம், தங்கத்தை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், மீன ராசி, ரிஷபராசி, துலாம் ராசி மற்றும் மிதுன ராசி, இந்த ராசியில் பிறந்தவருடைய சொத்து, கார், தங்க நகை போன்றவற்றை நீங்கள் அனுபவிப்பதற்கும் அல்லது அவர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு யோகங்கள் உண்டு. ஸோ இப்படிப்பட்டவர்கள் உங்களுடைய சர்க்கிளில் இருந்தால், உறவுகள் அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் இருந்தால் அவங்கள மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? இதற்கு அடுத்தபடியாக சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூராடம், பரணி மற்றும் பூரம், இந்த மூன்று நட்சத்திரத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மாதத்தில் ஒரு மூன்று முறை இந்த நட்சத்திரங்கள் வந்தே தீரும். ஓகேங்களா? பூராடமும் சரி, பரணியும் சரி, பூரமும் சரி. எந்த நாள்லலாம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் வருகிறதோ அன்ற நாளுக்கெல்லாம் உங்கள் கைக்கு பணம் வரும், அல்லது தங்கம் வரும், இல்லை ஒரு கார் வண்டி வாகனம் வாங்குறதுக்கு யோகம் இருக்குது, ஒரு வீடு வாங்குறதுக்கு யோகம் இருக்குது, அல்லது பண விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும். ஓகேங்களா? ஸோ இந்த மூன்று நட்சத்திரம் என்றைக்கெல்லாம் வருகிறதோ அன்றைக்கெல்லாம் அது சம்பந்தப்பட்ட முயற்சி எடுத்தால் நூறு சதவீதம் வெற்றியும் லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த நாளை விட்டுறாதீங்க. அடுத்தபடியாக வாரத்தில் வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமைன்றது ரொம்ப ரொம்ப விசேஷங்க உங்களுக்கு. மூல நட்சத்திரக்காரங்களுக்கு எடுத்த காரியம் ஜெயமாவதற்கும், இல்லற வாழ்க்கை திருப்தி அடைகிறதுக்கும், குடும்ப வாழ்க்கையில் கூட பிரச்சனை சரியாகிறதுக்கும், அதே போல் சொத்துக்கள் வாங்கி குவித்தால் இரண்டு மடங்காக அது குவியும் இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வாங்குறது. ஓகேங்களா? ஸோ அந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் சின்ன முயற்சி பண்ணாலும் பெரிய வெற்றி டக்குன்னு உங்களுக்கு கிளிக் ஆயிரும். ஸோ அந்த வெள்ளிக்கிழமையை நீங்கள் மிஸ் பண்ணிட வேண்டாம். ஓகேங்களா? ஸோ இது போக மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சொத்து, கார், வண்டி, வாகனத்தில், நிலம் மற்றும் தங்கம் போன்றவற்றில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, இல்லை தடை இருக்குது, இல்லை அதில் ஒரு Court case வழக்கு இருக்குது, அல்லது மிஸ் பண்ணிட்டீங்க, இல்லை தொலைச்சிட்டீங்க, இல்லை காணாமல் போச்சு, இப்படி ஏதேனும் சிக்கல்கள் பிரச்சனைகள் இருந்தால் அது தீர்வடைவதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த மூல நட்சத்திரக்காரங்க தவறாமல் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், கீழ் திருப்பதின்னு சொல்லுவாங்க. திருப்பதியில் அலமேலுமங்க அம்பாள் தனித்துவமான முறையில் இருப்பாள். ஓகேங்களா? ஸோ அப்படிப்பட்ட அலமேலுமங்க அம்பாளை தனியாக தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் வெள்ளிக்கிழமை அன்று சுமங்கலி பெண்களுக்கு குங்குமம் கொடுத்து நீங்கள் குங்குமம் வாங்கிக் கொள்வது, பரிமாறிக்கொள்வது, அது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே போல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுமங்கலி பெண்களுக்கும் இனிப்பு வகைகளை, உணவுகளை கொடுப்பது. ஓகேங்களா? அதுவும் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? ஸோ இது போக கால பைரவர் என்று சொல்லக்கூடிய திருநாய்களுக்கு வெள்ளிக்கிழமை அன்று இனிப்பு வகை, இந்த கடல மிட்டாய் போன்ற இனிப்பு உணவுகளை கொடுப்பது மிகுந்தளவு உங்களுடைய வாழ்க்கையில் கூடிய அந்த கஷ்ட நஷ்டங்களை சொத்து ரீதியாக அல்லது தங்கம் மற்றும் கார் வண்டி வாகனம் மற்றும் பண ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனையை நிவர்த்தி பண்ணும். ஸோ நான் சொன்ன வழிபாடுகளில் எதை உங்களால் பண்ண முடியுமோ அதை ஃபாலோ பண்ணிங்க. பெரிதளவு நன்மைகளும் மாற்றங்களும் உண்டு, அந்த பிரச்சனைகள் தீரும். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கம்.